Jeevaootru அன்பின் கரம் அமைப்பானது பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகிறது. விசேடமாக நிரந்தர வீடின்றி அல்லலுறுகின்ற மக்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணித்துக் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த 2/6/2024 அன்று ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் 120வது இல்லமும் SQM foundation கனடாவினது 21வது இல்லமும் பயன்பெறுநரிடம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த இல்லமானது மட்டக்களப்பு தேற்றாத்தீவில் பல்வேறு விதமான இன்னல்களுடன் வீடற்ற நிலையில் வாழ்ந்து வந்த குடும்பத்திற்கே வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான நிதியுதவியை SQM foundation கனடாவினது ஸ்தாபகர் கமலநாதன் பாக்கியராசா அண்ணா அவர்கள் வழங்கியுள்ளார்.
மலையகம் உட்பட பல்வேறு இடங்களில் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேத்தாத்தீவு என்னும் பிரதேசத்தில் ஒரு அருமையான இல்லத்தை நிர்மாணித்து அதை பயன்பெறுகின்ற குடும்பத்தினரிடம் கையளிக்கின்ற இந்த இனிதான நிகழ்விலே வருகை தந்திருக்கின்றதான குறிப்பாக இந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குவதற்குரிய நிதியுதவி வழங்கிய கண்ணண்ணாவுடைய மருமகன் சந்துரு தம்பி சந்துரு அவர்களையும், அதே நேரம் வந்து வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தை சேர்ந்த தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் யாவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். யாவரையும் வரவேற்றுக் கொண்டு எமது நிறுவனமானது எந்த விதமான வேறுபாடுகளையும் களைந்து மனித நேயத்தோடு மனித நேயமிக்க பணிகளை ஏதொரு விதத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களோடு பலர் கைகோர்த்து தங்களுடைய நிதி உதவிகளை வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளிலும் இந்த நிர்மாணித்து வழங்குகின்ற ஒரு இல்லம் நாங்கள் கடந்த காலங்களில் நிர்மாணித்து வழங்கியதை விட ஒரு மாற்றத்தோடு முன்புறம் முழுமையாக மறைக்கப்பட்டு செய்கின்ற இல்லமாய் காணப்படுகின்றது. இந்த இல்லத்தை நாங்கள் இன்றைய நாளிலும் விசேடமாக மட்டக்களப்பில் இந்த புதிய முறையில் கட்டிய முதலாவது இல்லமாய் காணப்படுகின்ற அதே நேரம் இந்த இல்லமானது ஜீவஊற்று அன்பின் கரத்துடைய 120வது இல்லமும் SQM பவுண்டேஷனுடைய 21வது இல்லமாய் காணப்படுகின்றது. இந்த இனிதான நிகழ்வில் நாங்கள் முதல் நிகழ்வாக இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த இல்லத்தினை நாடாவினை வெட்டி திறக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இல்லத்துக்குரிய நிதி உதவியை வழங்கிய நாங்கள் கூறப்போனால் இவர் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர், குறிப்பாக கமலநாதன் பாக்கியராஜா அண்ணா அவர்கள். இவர்கள் இந்த இடத்தை சேர்ந்தவர்கள், தற்போது கனடா தேசத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய நிதி பங்களிப்பில் தான் இந்த இல்லம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இல்லமா கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட இல்லங்களை நிர்மாணித்து வழங்கியிருக்கும் அதே வேளையில் கலாச்சா பெரியான மண்டபம், வருங்காலத்தில் விளையாட்டு அரங்கு என்பவற்றை கூட நிர்மாணித்து வழங்குவதற்கு இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காலத்தில் உதவி செய்கின்ற மனநிலை குறுகி போய் தாங்கள் மாத்திரம் வாழ்ந்தால் போதுமென்ற மனநிலையில் அநேக குடும்பங்கள், அநேக உறவுகள் வாழ்கின்றார்கள். கை நிறைய பணம் இருக்கின்றது, செல்வாக்கு இருக்கின்றது, வசதி வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் எமக்கு அடுத்திருப்பவரை கடைக்கண் கொண்டு பார்ப்பதற்கு கூட நம்மவர்கள் அநேகர் இன்று நேரம் இல்லாமல் போய்விட்டது. அந்த வகையில் இவ்வாறான மக்கள் வாழ்கின்ற சந்தர்ப்பத்தில் எமக்கு அடுத்தவரை நாங்கள் பார்த்து எங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றான கண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் ஜீவோ தன்மைங்கிற சார்பாக, இந்த இல்லத்தை பெறுகின்ற குடும்பம் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரம் உதவுகின்ற உள்ளங்கள் அநேகர் இருக்கின்றீர்கள். நீங்கள் ஜீவோ தன்மைங்கிறதோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். எம்முடைய உறவுகள் வாழ வேண்டும், எம்முடைய உறவுகள் எம்முடைய மண்ணில் சந்தோஷமாய் வாழ வேண்டும். எங்களுடைய பணத்தின் நிதியில் ஒரு குறைந்த அளவாவது கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு நீங்கள் கரத்தை நீட்டி உதவுகின்ற பொழுது எம் உறவுகளும் எம்முடைய மண்ணில் நிம்மதியாய் வாழ்கின்ற, சந்தோஷமாய் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இதே விதமாய் அநேகர் இன்று ஒரு நிரந்தர இல்லமின்றி, மலசல கூடமின்றி, தண்ணீரை பெற்றுக் கொள்ளக்கூடிய கிணற்று வசதி இன்றி அல்லல் உழுகின்றார்கள். இதை பார்க்கின்ற அன்பு உறவுகளே, உங்களுடைய இருக்கின்றதான வசதி வாய்ப்பு வந்து ஒரு சிறு துளியேனும் இவ்வாறு அல்லல் உழுகின்ற குடும்பங்களுக்கு நீங்கள் நீட்டி உதவும்படி உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற இந்த இனிதான நேரத்தில் இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்து அதை திறந்து வருமாறு வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தினுடைய தலைவரும் அதே நேரம் கண்ணண்ணாவுடைய தம்பியுமாகிய சந்துரு அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சந்துரு அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த இல்லத்தினுடைய நாடாவினை வெட்டி இந்த இல்லத்தை திறந்து வருமாறு வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் சுந்தரலிங்கம் யநாத்தன் அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
என்ன சொல்றது?
நான் திறந்து விடுவேன் சரியா?
யனார்த்தனன் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு இக்கட்டான சூழல், வெக்கை, வெயில், வெப்பம் கூடிய ஒரு சூழலிலும் தங்களுடைய நேரங்களை பொருட்படுத்தாமல் இந்த இனிதான நிகழ்வுக்கு வந்த வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழக தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் யாவருக்கும் ஜீவ அன்பின்கரம் சார்பாகவும் இந்த இல்லத்தை பெறுகின்ற உறவுகள் சார்பாக மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டுமாக ஒரு அறைகூவலை நான் ஜீவ அன்பின்கரம் சார்பாக இதை பார்க்கின்ற உறவுகளுக்கு விடுக்கின்றேன். எம் உறவுகள் அநேகர் அல்லலுறுகின்றார்கள். எம் உறவுகள் அநேகரை அநேகர் அடையாளப்படுத்தி ஏமாற்றுகின்றார்கள். அந்த வகையில் எம்முடைய நிறுவனத்தை பொறுத்தவரை நாங்கள் இலங்கை அரசினுடைய அனுமதியை பெற்று 10 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கென்று ஒரு தலைமை அலுவலகத்தை சொந்தமாக கொண்டு நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் உதவுகின்ற மனம் படைத்தவர்கள் உதவ முடிந்தால் எங்களோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய நிறுவனத்தில் செயலாற்றுகின்ற எவருக்கும் ஒரு ரூபாயேனும் ஊதியம் கொடுப்பதில்லை. எல்லோரும் தாங்கள் தாங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டும் இதை ஒரு சமூக நோக்கோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் உதவுகின்ற மனம் படைத்தவர்கள் ஜீவோ அன்பின் கரத்தோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அநேகர் அல்லலுறுகின்றார்கள். ஒரு வீடு இல்லாததால் அநேக குடும்ப வாழ்க்கை பிரிவடைகின்றது. அநேக கணவன் மனைவி தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். ஒரு வீடு, ஒரு மலசல கூடம், தண்ணி பெற்றுக் கொள்ளக்கூடிய வசதி இல்லாதனால் பிள்ளைகள் ஏனையோர் வீட்டில் தங்கி இருந்து அதன் மூலம் பல்வேறு விதமான அனர்த்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இந்த இக்கட்டான நிலை எம்முடைய பகுதியில், எம்முடைய நாட்டில் எம் உறவுகளுக்கு அது நீங்க வேண்டும். எங்களுடைய இருக்கின்ற வசதியில் ஒரு துளியாவது நீங்கள் இந்த பிள்ளைகளுக்காக கரத்தை நீட்டி உதவுங்கள். ஏனென்றால் எம் உறவுகள் அநேகரை பார்க்கின்ற போது அநேக பிள்ளைகள் இன்று தத்தளிக்கின்றார்கள். அநேக கணவன்மார் தன்னுடைய கட்டிய மனைவியை விட்டு வேறெங்கோ தூரமாய் ஓடிவிடுகிறார்கள். காரணம் வசதி இல்லை, அதிலும் குறிப்பாக ஒரு வீடு இல்லாமை. அவர் இந்த இக்கட்டான நிலை மாற உதவுகின்ற பேருள்ளங்கள் ஜீவோ அன்பின்கரத்தோடு கைகோர்த்துங்கள் என்று கோருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டுமாக கமல்நாதன் பாக்கியராஜா அண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வ நன்றியை, அவருக்கும் அவர் குடும்பம் சார் உறவுகளுக்கு என்னுடைய மனப்பூர்வ நன்றிகளையும், இந்த வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழக உறுப்பினர்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் ஜீவோ அன்பின்கரம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
உள்ளார். இந்த மகத்தான உதவியினை நல்கிய அண்ணாவுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு கூட தேவையுள்ளோர் அநேகர் எம் தேசத்தில் வாழ்கின்றதால் ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்ற உதவும் பேருள்ளங்களை அன்போடு அழைக்கின்றோம். இதுபோன்ற எமது சேவைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஜீவ ஊற்று அன்பின் கரம் இணையதளத்தின் ஊடாகவோ அல்லது ஃபேஸ்புக் பக்கத்தின் ஊடாகவோ அல்லது எமது இந்த யூடியூப் தளத்தினூடாகவோ நீங்கள் எம்மோடு இணைந்து கொள்ளலாம்.